ஐயோ, இது உண்மையிலேயே நடக்கிறதா?
இது பயமுறுத்துகிறது.
அது பைத்தியம்னு நான் கூட சொல்லுவேன்.
என் கடவுளே, நான் சுவாசிக்க முடியவில்லை.
அக்ரோஸ், இது செய்ய வேண்டிய நேரம்.
நான் இதை கட்டினேன்.
மரங்களை மேலே, படுக்கைகள், வீடு அவற்றின் கீழே உள்ளது.
கம்பிகள்.
நான் இதை விரும்புகிறேன்.
இந்த ஒளி காரணமாக பார்வை மங்கலாம்.
இல்லை, என் படுக்கை சோகமாகவும் பயங்கரமாகவும் இருக்கும்.
ஓ இல்ல.
முத்தம், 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 முத்தம்.
நமக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆர்டர் செய்ய வேண்டிய நேரம்.
சமாதானம். இல்ல.
வரவேற்கிறோம். என்ன நடக்கிறது? வா.
நான் உன்னை காத்திருந்தேன்.
என்ன அருமை சகௌசுசூர்களே!
போக நாட்டவர் கேமிங் புதன்கிழமை. நான் தான்.
எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் இந்த நிறங்கள், இந்த விவரங்கள். மற்றும் என் மீனும் பெரியதாக உள்ளது. பிற்பாடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே, பிற்பாடு சந்திப்போம். நெருக்கமாக பாருங்கள், இது ஒரு சொர்க்கம்.
அது நீங்களா?
நான் வேலைக்கு செல்ல வேண்டும். வேலை டிக். ஏம், அவள் என்ன செய்கிறாள்? நம்முடைய பாதியில பிளக்கும். இது என் பகுதி, இது உன் பகுதி. அதை இங்கே கொண்டு வந்து கொடு. நாம் கட்டிடத்துக்கு கீழே மற்றும் மிகவும் கடூரமான வீட்டை கட்டுவேயாம். இதை பேயால நீங்கள் இதுவரை காணவில்லை. பலகை நெகிழ்வானது. இதுவே சராசரி. எனக்கு தேவையானதை நான் கண்டுபிடித்து விட்டேன். சரி, என்ன? கவனமாக இரு. அவள் எல்லாவற்றையும் தனியாக செய்கிறாளா? இந்த போர்டு விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கு? நீ சொல்றதுதான் சரி. இன்னொரு பண்ணிக்கலாமா? நல்லா இருக்குது. நம்மலாம் சுவர்ல குத்தவும் படுக்கையை அமைக்கவும் வேண்டும்.
நன்றி.
பத்திகளை போட்டுக்கொள்ள நேரம்.
எது?
இது இந்த நிகழ்வு. என் படுக்கையின் கீழ் உள்ள என் சடங்குகளில் யாரும் தலையிட வேண்டாம். இந்த நீல சுவர் என்னை உடலை நெகிழச் செய்கிறது. சில சிறப்பு காகிதங்கள் பயன்படுத்துவோம். இருளில் பயங்கரமாக தோற்றம் கொடுக்கும்.
எனக்கு தெரியவில்லை.
பஜ் மீண்டும் வந்துவிட்டார்.
ஓ, ஒரு நிமிடம்.
எங்களிடம் சில பருத்தி கம்பளம் உள்ளது. அதை ஒட்டி மேகங்கள் உருவாக்கலாம் அல்லது கூரை மேகங்கள். ஆமாம், சரி. அது அருமையான யோசனை. ஓ, இந்த காலநிலை எனக்கு சிறந்த படைப்புகளை உருவாக்குவதற்கு ஊக்கமளிக்கிறது.
அருமை.
பயமாங்க.
இல்லை. சரி, விவரங்களுக்கு செல்லலாம். என்னுடைய மந்திர புத்தகங்களும் தாயத்தங்களும், மேலும் பெரிய சங்கிலியுடன் கூடிய ஒரு ஊஞ்சல். அட, என் பார்ட்டி பாக்ஸ் வந்துச்சு. ஒரு டிஸ்கோ பந்து மற்றும் விளக்குகள். எல்லாரையும் அழைத்து மகிழ வேண்டிய காத்திருக்க முடியவில்லை. இது மிக சுவாரஸ்யமாக இருக்கும் என நினைக்கிறேன்.
By by.
அன்பர்களே, நான் இங்கே என் வீட்டில். வாருங்கள், ஏழு மணிக்கு இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் என்னுடைய கட்டிலின் கீழ் உள்ள வீட்டை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? நாம் ஒரு செல்ஃபி எடுக்கவா? பார்ட்டி செய்யலாம். நன்றி. ஏன் புதன்கிழமை படுக்கையின் கீழிருந்து என்ன வித்தியாசமான சத்தங்கள் வருகின்றன? இது பயங்கரமாக கேட்கிறது. இதை பார்க்க வேண்டும். ஓ, பிதற்றம். புதன், எல்லாம் சரியா? புடுகித்தவளை. மீண்டும் என்ன சத்தம் அது? புதன்கிழமை அவள் இந்த மரத்துண்டில் மீண்டும் கத்துகிறா. சரி, காலத்தில் கேரியோகா.
வாங்க போவோம்.
ஹா ஹா ஹா.
ஆ, இது மகிழ்ச்சி அளிக்கிறது.
டூட். எப்படி இருக்குது?
இப்போது ஆட இதுவே நேரம்.
ஓஃப், புதன்கிழமையை அவள் காட்டி காட்ட ஆசைப்படுகிறாள். என்ன விஷயம்? வெளிச்சத்தை யார் போட்டாரு? நான் தான். அது போதும் தான். திங், இத சமாளி முடியாது. நான் அதுக்கு எதிரா இருக்கிறேன்.
என்னை மன்னிக்கவும். இது வலிக்கிறதா? அது மூழ்கிவிட்டதா? அது நல்லாகிதான் இருக்கிறது. சரிதானே? டிங். நீங்க பார்க்கிறீர்களா?
எனக்கு மகிழ்ச்சி.
ஓ, ம், இடைய சாக் வளையம். நான் அது முடித்தேன். எனக்கு பசிக்குது. நாம் உணவு ஆர்டர் செய்ய வேண்டும்.
ஹா ஹா ஹா.
நான் வருகிறேன். வணக்கம். ஃப்ரிட்ஜ் உள்ளே கொண்டு வாருங்கள் தயவு செய்து.
பிரிந்து செல்கிறேன்.
மற்றும்.
இது என் வீடு. படுக்கையின் கீழே இங்கே விட்டு செல்லலாம். நன்றி. பிறகு சந்திப்போம். நாம இதை திறக்கலாம். வாவ், இங்க நிறைய ருசிகரமான விஷயங்கள் இருக்கின்றன. நாம் இப்போது ஒரு விருந்தினை போடப் போகிறோம். இந்த கம்மிகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. எனக்கும் பசிக்கிறது. ஹே விஷயா, என் கண்ணாடி ரத்தம் எங்கே?
நான் இறந்து விட்டேன்.
அது தக்காளி ஜூஸ். நன்றி. எனக்கு மிகவும் தாகமாக உள்ளது. மிகவும் நல்லது. ஆஹா, கிராமி கண்களை எப்படி மறந்துவிட்டேன். நன்றாக செய்தாய் விஷயம். அவற்றை சரியான நேரத்தில் நினைவூட்டினாய். அது மற்றும் உங்களிடம் கண்கள் இருக்கிறதா? எனது விழுந்து விட்டது. நான் வெறும் சிரிப்பேன். அப்படிப்பட்ட காமெடி இனிமேல் செய்யாதீர்கள். நீங்கள் என்னை பயமுறுத்தினீர்கள். ஹம், என் உதடுகளை அழகுபடுத்த நேரமாகிவிட்டது.
அருமை. ஓ, என்னை அரசுக்கு வருகை தந்தமைக்கு நன்றி.
கவலைப்படாதே நண்பா, எல்லாரும் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஹே, இன்னும் நீயும் அதை செய்யலாம். என் புஸ்தகத்தின் இந்த பகுதியை முடிக்க வேண்டும். கருப்பு கருப்பு வீட்டில், கருப்பு கருப்பு அறையில் அவள் விஷயம் பாதையில் வராதே. நீ என்னிடம் விளையாட விரும்புகிறாயா? நான் பிஸியாக இருக்கிறேன். என்னுடன் விளையாடு. நன்றாக இருக்கிறது. ஓ, நிறுத்துங்கள். அவன் என்ன செய்கிறான்? சற்று நேரம் கூட அமைதி இல்லை. அவனை ஒரு கீழிலே அமைதியாக்க வேண்டும். எல்லாரையும் தொந்தரவு செய்யாதே.
உங்க பழக்கத்தை பற்றி சிந்திக்க ஒரு கூண்டில் உட்காரு.
அன்பு பாவம், அவனை கூண்டில் பூட்டாதே. அது கொடிய செயல். புதன்கிழமை அவனை விடு, தயவு செய்து.
உங்கள் இலவச பொருள்.
பை.
தயவு செய்து மற்றொரு நேரத்தில் வந்து பாருங்கள்.
நன்றி.
புதன்கிழமை நீங்கள் நல்லவராக இருக்கிறீர்கள்.
தயவு.